1100 ரூபாயிலிருந்து 1100 ரூபாயிலிருந்து 2000 ரூபா வரும்.
1100 ரூபாயிலேருந்து.
பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1200 ரூபாயிலிருந்து எடுக்கலாம். கும்பாபிஷேகம் விசேஷம் அப்படிங்கிறப்போ வந்து எல்லாமே பால் குடம் எடுப்பாங்கல்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, அதான் 370 ரூபா தான்.
ஆ. ஆமாங்கக்கா.
அதாவது சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவிலேருந்து 3 கிலோ வரையிலுமே எடுக்கலாம்.
ஆ. ஆ சரிங்க.
உங்களுக்கு 1500 ரூபாயிலிருந்து எடுக்கலாம்.
ஆ.
இப்போ எப்படி முக்காலி முக்கியமோ அதே மாதிரி படியும் முக்கியம்.
சரி. ஆ. ஆமாம், படி ரொம்ப பித்தளை மணி.
நம்ம பித்தளை மணி 110 ரூபாயிலிருந்து எடுக்கலாங்க. இது பாருங்க, ரேட்டு 560 ரூபா தான் கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
60.
560 ரூபாய்ங்க.
ஆமாம், இதுலேயே வந்து 3 சைஸ் இருக்கும்.
நல்லா வெயிட்டாக இருக்குங்கக்கா.
நான் பித்தளை தட்டு 215 ரூபாய்க்கு தரேங்கண்ணா.
ஆ ஆ ஆமாம்.
ரேட்டு 140 ரூபா அவ்வளோதான். காமாட்சி விளக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா 200 ரூபாயிலேருந்து எடுக்கலாம், 600 ரூபாயிலேருந்து எடுக்காங்க.
ஆ.
இது எடுத்திங்கன்னா உங்களுக்கு 750 ரூபாயிலேருந்து எடுக்காங்க.
செம்புலேயும் இருக்குது. 750 ரூபாயிலேருந்து.
750 ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
ஓகேங்கக்கா.
எடுக்கலாம், ஒரு 1500 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து எடுக்கலாங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Selvam Metals அங்கே தாங்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் தாங்க இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, வழக்கமாக நம்ம வீடியோவில் எப்போவுமே எங்கெங்கே கம்மி ரேட்டுக்கு ஹோல்சேல்லாம் கிடைக்குதோ அங்கே தான் எடுத்து போடுவோம். அப்படித்தாங்க இங்கே சமையல் பாத்திரம் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடை விற்கிறனாலும் சரி, மண்டபத்துக்கு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க, இங்கே வந்து பாத்திரம் எடுக்கலாம். எங்கே போய் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அதை விட இங்கே பெட்டராக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட். அந்த அளவுக்கு எல்லாம் ரேட்டு கம்மியாக சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறத விட வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாரம்பரியமாக யூஸ் பண்ணுறது காப்பர், செம்புன்னு சொல்லுவாங்களா, அப்போல்லாம் வந்து தாமிரம் அப்படிம்பாங்களா, தாமிரம்பாங்களா.
காப்பர். ஆ ஆ ஆ ஆமாங்க்கா,
இதில் வந்து எல்லாமே இப்போ தண்ணி வச்சு குடிக்கிறது இது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுப்பா.
ரொம்ப நல்லது. ஆ
அப்போ இருந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்பு பானை தான் வச்சுருப்பாங்க, மண் பானை வச்சுருப்பாங்க, செம்பு பானை வச்சுருப்பாங்க.
செம்பு. ஆமாங்க்கா, செம்பு பானை வச்சுருப்பாங்க.
இப்போ ரெண்டுமே இப்போ விட்டாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது என்னென்னா செம்பு பானையும் செம்பு பாத்திரத்தில் சமைக்கிறதும் சரி, தண்ணி வச்சு குடிக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து இதை செம்பு பாத்திரத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ சரிங்கக்கா. ஆ ஓகேங்க்கா.
இதே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆப்பிள் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க கண்ணு.
ஆமாங்க்கா, ஆப்பிள் டைப்.
இது ஆப்பிள் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஓகேங்க்கா.
இது வந்து ஒரு 4 சைஸ் இருக்குது. 3ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குது. இது எடுத்திங்கன்னா வந்து ஒரு 1200 ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
ஆ சரிங்கக்கா.
வெயிட்டு கணக்கு தான். ஆமாம், வெயிட் கணக்கு தான்.
1200லேருந்து. ஆ
இது எல்லாமே வந்து வெயிட் கணக்கு தான். அப்படிங்கிறப்ப வந்து இந்த பீஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரையுமே இருக்குது.
ஆ 1200 ரூபாயிலேருந்து இருக்குது.
சைஸ் வரையா ரேட்டு டிஃப்ரெண்ட் வரும்னு வச்சுக்கோங்க.
ஆ ஓகே. ஓ, சைஸ் பொறுத்து ரேட் டிஃப்ரெண்ட் வரும்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அதுலேயே இன்னொரு மாடலு.
ஆ
இப்போ சில்வர் பானை வச்சுருப்போம். இதே மாடலை வந்து நம்ம சில்வர் பானை வச்சுருப்போம்.
ஆ சரிங்க. ஆ ஆமாங்க.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்தே இருக்குது. இதுவும் எடுத்திங்கன்னா 1500 ரூபா, 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபா, 3500 ரூபா வரையுமே இருக்குது.
ஆ 1500லேருந்து இருக்கு.
1500 ரூபாயிலிருந்து 3500 ரூபா வரையுமே எடுக்கலாம்.
ஆ ஓகேங்க்கா.
சைஸ் வாரியாக இருக்குது உங்களுக்கு.
ஓகேங்க்கா. இது ஃபுல்லாக செம்பு.
ஃபுல்லாக பியூர் செம்பு, இது நல்லா இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு செம்பு டேக்ஸா.
செம்பு டேக்ஸா. ஆ சரிங்க.
இப்போ எல்லா பக்கமும் விசேஷம் வருதுல்ல, பண்டிகையெல்லாம் வருதுல்ல, அதுக்காக வந்து எல்லாம் பொங்கல் வைப்பாங்க.
ஆ ஆமாங்க்கா. ஆ ஆமாங்க்கா.
பொங்கல் பாத்திரம்னு பார்த்தீங்கன்னா இப்போ செம்பில் பாருங்கள், செம்புலேயே கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஓகேங்க்கா. பொங்கல் வைக்கிறதுக்கு.
பொங்க வைக்கிற பானமாக நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஆ ஓகேங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரலாம் எடுக்கலாம்.
ஓகேங்க்கா.
எடுக்கலாம் 1100 ரூபா, அதான் 1100 ரூபாயிலேருந்து 1100 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரையுமே எடுக்கலாம்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னங்கக்கா? 1100 ரூபாயிலேருந்து 2000 வரைக்குமே இருக்குது.
எல்லாமே வெயிட் பேசஸ் தாங்கண்ணே, எல்லாமே வெயிட் பேசஸ் தான்.
ஓ, வெயிட் பொறுத்து தான். ஓகேங்க்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம்பாங்க, அலுமினியம் டெக்ஸாம்பாங்கல்ல, அலுமினியம் டெக்ஸா.
அலுமினிய டெக்ஸா. ஆ
அதுலேயே வந்து கோட்டேடு, நான்ஸ்டிக் கோட்டேடு கொடுத்துருக்காங்க. இதில் குழம்பு வைக்கிறது வந்து எல்லாமே செய்யலாம்.
ஓகேங்க்கா.
உங்களுக்கு ஒட்டாமல் எண்ணெய் அதிகமாக செலவாகாது. அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு மீன் சட்டியாட்டம் இருக்கும்.
ஆ சரிங்கக்கா. ஆ, மீன் சட்டி மாதிரி தான் இருக்குது.
மீன் சட்டியாட்டம் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே பருப்பு சட்டியாக இருக்குது பாருங்கள்.
ஓ, பருப்பு சட்டியும் இருக்குது. ஆ சரிங்கக்கா.
கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் கம்மியாக யூஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓ, எண்ணெய் இதெல்லாம் கம்மியாக இருக்கும்.
எண்ணெய் வந்து எண்ணெய் யூசேஜ் கம்மியாகும், ஒட்டாமல் வரும் மெயின்.
ஆ சரிங்கக்கா. ஒட்டாமல் வரும்.
ஒட்டாமல் வரும்.
ஆ ஓகேங்க்கா.
அதுக்காகவே இது கொடுத்துருக்காங்க கண்ணு.
ஓகேங்க்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கு பாருங்கள்.
ஆ குத்து விளக்கு.
குத்து விளக்கு, அதாவது அரை அடியிலேருந்து சின்ன சைஸ்லேருந்து எடுக்கலாம் நம்ம.
ஓகேங்க்கா. பித்தளையில்.
இது வந்து பித்தளை அன்னப்பச்சி வச்ச மாதிரி இருக்குது.
சரிங்கக்கா. ஆ
இதுலேயே வந்து நீங்கள் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் அது அதுலேயே ரேட் போட்டிருப்போம். விளக்குல எல்லாமே அது அதுலேயே ரேட்டு இருக்குங்கண்ணே, அது அதுலேயே ரேட் இருக்கும்.
ஆ ஓ, அதிலே ரேட் போட்டிருப்பீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதான் 370 ரூபா தான் இந்த சைஸு. 70.
370 தான்.
அவ்வளோதான். அது பாருங்கள், என் கை அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அதான் ஒரு அளவு இந்த அளவுக்கு இந்த சைஸில் இருந்து நம்ம ஆள் உயரம் வரையிலுமே இருக்குது கண்ணு.
ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா. ஆ ஓகேங்க்கா.
இன்னும் அதிகமாக வெயிட்டாக வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெடி பண்ணியும் தரோம்.
ஓ ஓ, பெருசாக வேணுனாலும் கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவீங்க.
நம்மளுடைய ப்ராடக்ட்டே நம்ம ரெடி பண்ணியும் தருவோம். எவ்வளோ வெயிட்டில் வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெடி பண்ணியே தரோம்.
ஓகேங்க்கா.
இந்த சைஸ் கால் பண்ணி சொல்லலாம்.
முன்னாடியே உங்கள் நம்பருக்கு கால் பண்ணி சொன்னால் கூட பண்ணி கொடுத்துருவீங்க.
இல்லை நம்ம நேரடியாக வந்து நம்ம பார்த்தாதான் நம்மளுடைய என்ன சைஸ் நம்மக்கிட்ட இருக்குதோ.
ஆ
ஒரு சிலர் என்னன்னா நம்ம சைஸ் இருக்குது பரவாயில்ல, நம்மளுக்கு ஏற்ற ரேட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க.
ஆ ஓ, அதை தாண்டி. ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாம். ஆ ஓகேங்க்கா.
அப்படிங்கிறப்ப இருக்கும். நம்ம மேக்ஸிமம் வந்து சைஸ் வந்து ஒரு 3 அடி 3 4 அடி வரையுமே வச்சுருப்போம்.
ஆ சரிங்கக்கா.
அதுக்கு மேலே வேணும்னா தான் நம்ம ரெடி பண்ணி தருவோம்.
ஆ ஓகேங்க்கா.
வேணும். இதே பாருங்க, அதான் இதெல்லாம் கேரளா விளக்கு. இப்போ அப்படி இது வந்து கேரளா விளக்கு இருக்கிறதுல பெரிய சைஸ் பாருங்க.
இது கேரளா விளக்காங்க்கா?
இதெல்லாம் பாருங்க, இந்த சைஸு 3000 ரூபா தான் வருது.
ஆ ஓகேங்க்கா. 3000 தான்.
3000 தான்ப்பா.
ஓகேங்க்கா. இவ்வளோ பெரிய வெறும் 3000 தரீங்க.
பித்தளை விளக்கே இவ்வளோ பெரிய விளக்கு 3000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்கண்ணே. ஆமாங்கண்ணே.
ஓகேங்க்கா. நல்லா பெரிய பெரிய விளக்கும் இருக்குது.
வச்சோம் நல்லா எவ்வளோ பெரிய விளக்குனாலும் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க்கா. இந்த விளக்கு பேர் என்னங்கக்கா?
இதுலேயே பாருங்க, இது வந்து நகாஸ் விளக்கும்பாங்க, அன்னப்பச்சி
ஓகே. ஆ
அன்னப்பறவைம்பாங்கள்ல, அன்னப்பச்சி வச்ச மாதிரி.
ஆ ஆமாங்க்கா. ஆ சரிங்கக்கா.
இது நல்லா ஹெவியாக இருக்குங்கண்ணே. எவ்வளோ ஹெவியாக வேணாலும் இருக்குது. இது பாருங்க, நீங்களே தூக்கி பாருங்க எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது ரேட் பாருங்க, 3900 ரூபா வருது. 900, 3900 ரூபா தாங்கண்ணே வருது.
3900மாங்க்கா?
இதுவும் நல்லா ஹெவியான விளக்கு தான்.
ஓகே.
நல்லா டிசைனோட கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, டிசைனோடயே இருக்குங்கண்ணே.
ஆ சரிங்க. டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஆ சரிங்கக்கா.
நம்ம ஊர் தமிழ்நாடு விளக்கு இது,
தமிழ்நாடு விளக்காங்க்கா?
தமிழ்நாட்டு விளக்கு. பாருங்க, இதுதான் தமிழ்நாடு விளக்கும்பாங்க.
இது தமிழ்நாடு விளக்காங்க்கா? நம்ம ஊர் ஸ்டைல் விளக்கு.
நம்ம ஊர் ஸ்டைல் விளக்கு இதுதான்.
ஓகேங்க்கா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2800 ரூபா தான் கண்ணா வருது.
2800 தான்.
2800 ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய விளக்கு பாருங்க.
ஓகேங்க்கா. பித்தளை விளக்கு.
உங்களுக்கு நல்லா குழியாக இருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா தாராளமாக ஊற்றி பற்ற வைக்கலாம்.
ஆ சரி. ஆ ஓகேங்க்கா.
எல்லாம் ஃபினிஷிங்காக பக்காவாக கொடுத்துருப்பாங்க.
பக்காவாக இருக்குது.
வந்து முக்கியமாக பொன் பிள்ளைங்க இருக்கிற வீட்லேயும் சரி, விசேஷம்னாவே வந்து நம்மளுக்கு முக்காலி எந்த வீட்லையா இருந்தாலும் முக்காலியாக கம்பல்சரி இருக்குங்கண்ணே.
ஆ, அந்த சீரை கொடுக்கறது. ஆ ஆ ஆமாங்கக்கா.
அப்படிங்கிறப்ப பாருங்கள், இது முக்காலி இந்த சைஸ் இருக்குது. அதாவது சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவிலேருந்து 3 கிலோ வரையிலுமே எடுக்கலாம்.
ஆ ஆ சரிங்க. 1.5 கிலோலேருந்து 3 கிலோ வரைக்குமே இருக்குது.
1.5 கிலோலேருந்து 3 கிலோ வரையிலுமே எடுக்கலாம்.
ஓகேங்கக்கா.
ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூவாயிலேருந்து எடுக்கலாம்.
ஆ 1500லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்டிங் 1500 ரூவாயிலேருந்தே எடுக்கலாம் நம்ம.
ஆ ஓகேங்கக்கா. 1500லேருந்து 3000 வரைக்கும் இருக்குது. சரி.
இப்போ எப்படி முக்காலி முக்கியமோ அதே மாதிரி படியும் முக்கியம் நம்ம வீடுகளுக்கு.
ஆ ஆமாம், படி ரொம்ப முக்கியம்.
பாருங்க, அதாவது அரை கிலோ பிடிக்கிறதுலேருந்து 1 கிலோ வரையிலுமே இருக்குது கண்ணு.
ஆ 1 கிலோ வரைக்குமே இருக்குது.
1 கிலோ வரையிலுமே இருக்குது பித்தளை படி.
ஆ சரிங்கக்கா.
வீடுங்களை முக்கியமாக இருக்க வேண்டியதே இதுதான்.
ஆ சரிங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில் யூஸ் பண்ணுறது மணி பாருங்க கண்ணு.
ஆ ஓகேங்கக்கா. பித்தளை மணி
பித்தளை மணியே தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 145 ரூபா, 110 ரூபாயிலேருந்து எடுக்கலாம் கண்ணு.
110 ரூபாயிலேருந்து இருக்குது.
110 ரூபாயிலேருந்தே எடுக்கலாம் மணி.
ஆ சரிங்கக்கா.
அதே மாதிரி பாருங்கள், கோயிலுங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பூ கூடை, இது நல்லா ஹெவியாகவே இருக்குங்கண்ணே.
ஆ
560 ரூபா தான்.
இந்த கோயில் பிரசாதம்.
கோயில் வெத்தலை சாரி தேங்காய் பழம்லாம் கொண்டு போய் சாமிக்கு படைப்பாங்கள்ல, அதுக்கு இது விநாயகர் படம் உள்ள போட்டிருக்குது.
ஆமாங்கக்கா. ஆ ஆமாங்கக்கா. ஓகேங்கக்கா.
இது பாருங்கள், ரேட்டு 560 ரூபா தான் கண்ணு.
ஆ சரிங்கக்கா. 560 ரூபாயாங்க்கா.
60 ஆமாம் கண்ணு.
ஓகேங்கக்கா.
அடுத்தது வீடுங்களில் தூபக்கல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, பித்தளை சூடக்க தூபக்கரண்டி, பித்தளையிலேயே தூபக்கரண்டி இருக்குது பார்த்துக்கோங்க.
ஆ ஆமாங்கக்கா. பித்தளையிலேயே தோப்புக்கால். ஆ
நல்லா ஹெவியாக தான் இருக்கும். இதுலேயே வந்து 3 சைஸ் இருக்கும்.
நல்லா வெயிட்டாக இருக்குங்கக்கா.
நல்லா வெயிட்டாக தான் கண்ணு இருக்கும். பித்தளை இல்லை, ஆஹா இல்லை கண்ணு, நல்லா வெயிட்டாக தான் கண்ணா இருக்கும்.
நான் விட லேசாக இருக்குன்னு நினச்சி அசால்ட்டாக இருக்கு. நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆ சரிங்கக்கா.
இதுலேயும் 3 சைஸ் இருக்குது கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
இதுலேயும் பெரிய சைஸ் மணியும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுங்களில் பூஜை அறையில் வைப்பாங்க பாருங்கள், வாஸ்து பாத்திரம் பூ போட்டு வைப்பாங்கள்ல சாமிக்கு, பூ போட்டு வைக்கிறதுக்கு உண்டானது வாஸ்து தண்ணி ஊற்றி பூ போட்டு வைப்பாங்க.
ஆ ஆ ஆமாங்கக்கா. பூ போட்டு வைப்பாங்க. தண்ணி ஊற்றி பூ போட்டு வைப்பாங்க. ஆ சரிங்கக்கா.
அதுலேயே பாருங்கள் விநாயகர் வைக்கிறது மனம் இருக்குது.
ஆ இது விநாயகர் வைக்கிறதுங்கக்கா.
விநாயகர் நம்ம சிலையெல்லாம் வீட்டுங்களில் வைப்பாங்க பாருங்கள்.
ஆ ஆ சரிங்கக்கா.
அம்மா எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க சிலைங்கள்லாம். அதுக்குன்னு விநாயகர் வச்சுக்கிறதுக்குன்னே வந்து
மேலே சிலை வச்சுருவாங்க. ஆ ஆ சரிங்கக்கா.
முக்காலியும்பாங்க, பீடம்பாங்க.
ஆ
அதை நம்ம பார்த்து எடுத்துக்கிறதா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்லாங்கில் சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
அதே மாதிரியே பாருங்கள், இப்போ அந்த விநாயகர் வைக்கிறதுக்கு அது கொடுத்தோமா, இது வந்து உங்களுக்கு இந்த வாஸ்து பாத்திரம் வச்சுக்கலாம்.
ஆமாங்கக்கா.
அந்த மாதிரி இதுவும் ஒரு முக்கால் தான்.
ஓ, அந்த பாத்திரம் வைக்கிறதுக்காக. ஆ ஆ சரிங்கக்கா.
வாஸ்து பாத்திரமும் வச்சுக்கலாம், நம்ம காமாட்சி விளக்கு அந்த மாதிரி விளக்காவும் வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி விளக்கு வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
வைக்கலாம் வைக்கலாம், அப்படியும் வைக்கலாம்.
ஓகேங்கக்கா.
இப்போ அங்கே செம்பு பாத்திரம் பார்த்துங்களாங்கண்ணா, அது மூடி வைக்கிறதுக்கு தட்டு பாருங்கள்.
ஆமாங்கக்கா.
இந்த சைஸ்லேருந்தே எடுக்கலாம்.
ஓ ஓ அதுக்கு தட்டாங்க்கா.
தட்டும் இருக்குது.
ஓகேங்கக்கா. இது 265 ரூபா.
இது 265 ரூபா கண்ணு.
ஓகேங்கக்கா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுங்களுக்குன்னு பூஜை தட்டு கேட்பாங்கல்ல, இதுலேயும் வந்து சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது.
ஓகேங்கக்கா. பூஜை தட்டு. ஆ சின்ன சைஸ் வந்து 215 ரூபாயிலேருந்து இருக்குது பித்தளை.
ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த 215 ரூபாயிலேருந்து 500. ஆமாம், பித்தளை தட்டு 215 ரூபாய்க்கு தரோங்க நாங்கள்.
ஆ பரவாயில்லைங்கக்கா. ரேட் எல்லாமே பரவாயில்ல உங்கள் ரேட்டு.
ரேட் எல்லாமே ரொம்ப சீப்பாக தாங்கண்ணா இருக்கும். அதே பாருங்க, அதாவது காமாட்சி விளக்கு வைப்பாங்க. இதெல்லாம் வந்து இது நல்லா வெயிட்டாக தான் இருக்கும்.
ஆ சரி.
ரேட்டு 140 ரூபா அவ்வளோதான் கண்ணு வரும்.
ஆ ஆமாம். 140 ரூபாயிலேருந்து.
140 ரூபா தான் கண்ணு வரும்.
ஓகேங்கக்கா.
இதுலேயே வந்து முக்காலியே வந்து 2 விதமாக இருக்குது காமாட்சி விளக்கு வைக்கிறதுக்கு. இது வந்து பார்த்தா தட்டு, அதாவது மயில் டிசைன் போட்டுருக்கு பாருங்க.
ஓ, ரெண்டு விதமாக இருக்குது. ஆ ஆ ஆமாங்க்கா.
மயில் டிசைன் போட்டிருக்கா.
ஆ தெரியுதுங்கக்கா.
இதில் பாருங்கள், அதான் 260 தான் இந்த முக்காலி. அதாவது பிளேட்டாட்டையும் இருக்கும், முக்காலியாட்டம் இருக்கும்.
260 ரூபா. ஆ சரிங்க.
இது வந்து முக்காலினா இது வந்து லென்த்து லெக்காக இருக்கும்.
முக்கால் ஏற்றமும் இருக்கும்.
இது வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும்.
ஆ சரிங்கக்கா. ஷார்ட்டாக இருக்குது, குட்டியாக இருக்குது.
ஆனால் நல்லாயிருக்கும், வச்சுக்கலாம். நம்ம குட்டியாக இருக்கும், காமாட்சி விளக்கு வச்சுக்கலாம்.
ஓகேங்க்கா.
அந்த மாதிரி அந்த பூ கூட அந்த பூஜை தட்டு அந்த மாதிரிலாம் வைக்கலாம்.
ஆ சரி. ஆ ஆ ஓகேங்க்கா.
எல்லாமே ஈஸியாக நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்க தான் காமாட்சி விளக்கு. காமாட்சி விளக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா 200 ரூவாயிலேருந்து எடுக்கலாம்.
ஆ
200 ரூவாயிலேருந்து 2000 வரலுமே எடுக்கலாம்.
நல்லா அழகாக இருக்குங்கக்கா.
சின்னதாக எடுக்கலாம்.
ஆமாம், க்யூட்டாக இருக்குது.
200 ரூவாயிலேருந்து எடுக்கலாங்கண்ணே.
ஆ சரிங்கக்கா.
காமாட்சி விளக்கு இருக்குது, அஷ்டலட்சுமி விளக்கு இருக்குது.
ஆ அஷ்டலக்ஷ்மி. ஓகே.
பாருங்க, அதுலேயே கரும்பு வச்ச காமாட்சி பாருங்கள்.
ஆ ஓகேங்கக்கா.
அதுலேயே வந்து உங்களுக்கு என்ன குபேர காமாட்சி,
குபேர காமாட்சி.
குபேர விளக்குலேயே காமாட்சி வச்சது.
ஆ காமாட்சி. ஆ சரி.
அது பார்த்தீங்கன்னா 290 ரூபா தாங்க.
290 ரூபா தான்.
290 ரூபா தாங்க.
ஓகேங்கக்கா.
இவ்வளோ நேரம் பூஜை ஐட்டமாக பார்த்தோம். அதே வந்து பூஜை ரூம்லேயே வைக்கலாம்.
ஆ சரிங்கக்கா.
கலசம் வைக்கிறதுக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளை குடம் இது எடுத்திங்கன்னா ஒரு 600 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க.
ஆ பித்தளை குடம் 600 ரூபாயிலேருந்து இருக்குது.
600 ரூபாயிலேருந்தே எடுக்கலாம் உங்களுக்கு.
இது எவ்வளோ வருதுங்கக்கா?
இது பாருங்க, 1ஆம் நம்பர் தான் உங்களுக்கு அரை கிலோ தான் வரும்.
அரை கிலோ.
அரை கிலோ வரும் உங்களுக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
600 ரூபாயிலேருந்தே எடுக்கலாம். உங்களுக்கு 600 ரூபாயிலேருந்தே எடுக்கலாம்.
600 ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
600 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரையுமே எடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகேங்கக்கா.
சைஸ் வாரியாக இருக்குது.
சைஸ் சரியா நிறையா சைஸில் எல்லாம் இருக்குது.
நிறையா சைஸ் இருக்குது.
ஓகேங்கக்கா.
அதுலேயே பாருங்கள், செம்பு பாருங்கள்,
இப்போ செம்பு குடமும் இருக்குது.
செம்புலேயும் இருக்குது. செம்புலேயும் பால் குடம்லாம் எடுக்கிறாங்களா கண்ணு?
ஆ ஆமாங்கக்கா.
பால் குடம் எடுக்கிறதுக்கு இது எடுத்திங்கன்னா உங்களுக்கு 750 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க.
செம்புலேயும் இருக்குது. 750 ரூபாயிலேருந்து.
750 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
இதுலேயும் வந்து நிறைய சைஸ் இருக்குது. இது வந்து 1ஆம் நம்பர், இது 4 சைஸ் இருக்குது கண்ணு.
இப்போ இதுலேயும் நிறைய சைஸ் இருக்காங்க்கா? சரி சரிங்கக்கா.
அந்த பால் குடம் எடுப்பாங்கல்ல மேக்ஸிமம் எல்லாம் கும்பாபிஷேகம் விசேஷம் அப்படிங்கிறப்போ வந்து எல்லாமே பால் குடம் எடுப்பாங்கல்ல, அதுக்கு உண்டானது தான்.
ஆ ஆமாங்கக்கா. ஆ சரிங்க.
செம்புலையும் எடுப்பாங்க, பித்தளையிலையும் எடுப்பாங்க கண்ணு. இதுலேயும் 4 சைஸ் இருக்குது கண்ணு.
ஆ சரிங்க. ஆ சரிங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சருவு சட்டிம்பாங்க. இது நம்ம வீடுங்கள்லாம் வந்து இது சின்ன சைஸு.
ஆ ஆ சரிங்கக்கா.
இதுலேயும் வந்து நம்ம இந்த தேங்காய் பழம் மாற்றுவாங்கல்ல அந்த மாதிரி அதுக்கும் யூஸ் ஆகும்.
ஆ ஆமாங்கக்கா.
இது வந்து இது சின்ன சைஸு, அதுலேயே பெரிய சைஸ் பாருங்க.
சின்ன சைஸு, இது நல்லா பெரிய சைஸு.
இருங்க கவர் எடுத்துருக்கேன்.
ஆ
இதுலேயே பெரிய சைஸு. முதல்ல வந்து தேங்காய் பழம்லாம் இதில் தான் வச்சு மாற்றுவாங்க.
வெளுத்த மாற்றுவாங்க. ஆ
ஆமாம், இப்போல்லாம் சில்வர் தட்டு எடுத்துகிட்டு வராங்க. அப்போல்லாம் பித்தளை இது இருந்தே ஆகணும் கண்டிப்பாக. சீர் சாமான்லாம் இது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ ஆமாங்கக்கா. ஓகேங்கக்கா. ஆ ஓகே.
முதல்ல சில்வரில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பித்தளையிலேயே இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன்.
ஆ ஆ ஓகேங்கக்கா.
பித்தளையிலே நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க நல்லா.
நல்லா இருக்குங்கக்கா. இதுவும் வெயிட் பொறுத்து தான் ரேட்டாங்கக்கா?
எல்லாமே வெயிட் கணக்கு தாங்க.
வெயிட்டு கணக்கு தான்.
அதாவது குத்து விளக்குலாம் வந்து ரேட் அதுலேயே இருந்துச்சு இல்லை, இது எல்லாமே வந்து வெயிட் கணக்கில் வர்றதான்.
ஆ ஆமாங்கக்கா. வெயிட் கணக்கு தான். எவ்வளோ வெயிட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரேட் இருக்கும்.
வெயிட் கணக்கு தான். என்ன கிலோ ரேட் மாறும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுக்கு மாறுமே.
ஆ மாறும். ஆ சரிங்கக்கா.
அதனால வந்து எல்லாமே வெயிட் பேசஸ் தான்.
ஆ சரிங்கக்கா.
அதனால வந்து இதுதான் இதுதாங்கிறத சொல்ல முடியாது. நான் வந்து சொல்கிறது எல்லாமே ஆவரேஜாக தான் சொல்லுவேன்.
ஆ ஆ சரிங்கக்கா.
ஆவரேஜ்னாலும் ரொம்ப அதிகமாக சொல்ல முடியாது, கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஓகேங்க. ஆ ஓகே.
இப்போ கோயில் விசேஷங்கள்லாம் நம்ம பொங்க வைப்போம்ல கண்ணா, அதே பாருங்க பித்தளை டேசா, பித்தளை உருளிம்பாங்க அதுக்கு பேர்.
ஆமாங்க்கா. பித்தளைல. ஆ உருளியாங்க்கா?
இது உருளி.
ஆஹா சரி சரிங்கக்கா.
பொங்க டேசாவிலே வித்தியாசமாக இருக்கும் வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆமாம், முன்ன நீங்கள் காட்டுனதோட இது கொஞ்சம் ஷேப் டிஃப்ரெண்ட்டாக.
நல்லா குண்டா உருண்டையாக இருக்கிறதுனால இது சேஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
இந்த மாடல்லையும் வைப்பாங்க.
ஆ
முதல்ல செம்பில் பார்த்தோம்ல, அதுலேயே பாருங்க பித்தளை.
ஆமாங்க்கா. பித்தளை.
அது செம்பு டேஸாம்பாங்க, இது பித்தளை டேஸாம்பாங்க.
ஆ ஆமாங்க்கா, பித்தளை டேக்ஸா. ஓகேங்க்கா. இதெல்லாம் பொங்கல் வைக்கிறதுக்காக.
இது எல்லாமே பொங்க சாமான் தாங்கண்ணா.
ஓகேங்க்கா. நிறைய சைஸில் இருக்காங்க்கா?
எல்லா சைஸ்லையும் இருக்குது. 3ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரையும் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட இருக்குது 6ஆம் நம்பர் வரலும்.
ஆ சரிங்கக்கா. ஆ ஓகேங்க்கா.
இன்னுமே நிறைய சைஸ் இருக்குது.
ஆ
ஏன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோ 1.5 கிலோ வைக்கிற அளவுக்கு அந்த சைஸ் வரையுமே இருக்குது. நம்ம பெருசாக வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெடி பண்ணி தந்துடுவோம்.
ஆ சரிங்கக்கா. ஃபுல்லாகவே எல்லாம் பொங்கல் டேக்ஸு தான்.
எல்லாமே பொங்கல் டேஸ் தான். அதுதான் செக்ஷன் வாரியாக பிரித்து வச்சுருப்போம் நம்ம.
ஓகேங்க்கா. ஆ ஓகே.
எல்லாமே இது இது இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் கரெக்டாக பிரித்து வச்சுருப்போம்.
ஆ ஆ சரிங்கக்கா.
இது வந்து செம்பு காசண்டாம்பாங்க. அப்போல்லாம் நம்ம தாத்தா செம்பு காசண்டாம்பாங்க.
செம்புக்கா சண்டைவாங்க்கா? ஆ சரிங்கக்கா.
இது எப்படின்னா, இது அந்த காலத்துலலாம் நம்ம தாத்தா பாட்டிலாம் இதில் தான் தண்ணி குடிச்சாங்களாம்.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
இது பாருங்க, நல்லா ஹெவியாகவே இருக்கும், வெயிட்டாக இருக்கும்.
வெயிட்டாக இருக்குங்கக்கா.
ஆனால் இது எடுத்திங்கன்னா ஒரு 1500 ரூபா 2000 ரூபா அந்த ரேஞ்சில் எல்லாம் இருக்குது.
ஆமாம். 1500 ரூ. 2000. இது வந்து உடம்புக்கு நல்லதாங்க்கா இதில் தண்ணி?
இதுலேயும் 3 சைஸ் இருக்குது. உடம்புக்கு நல்லதுக்குன்னு இதில் தண்ணி குடிக்கிற வரையிலும் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ இப்போ தான் எல்லாம் பிளாஸ்டிக் குடம் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ பிளாஸ்டிக் குடம் சில்வர் குடம் அப்படி வந்துருச்சு. அதனால வந்து ஆனால் அப்பவுமே இதோட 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 தன்மை வந்து இன்னும் குறையல, அப்படியே தான் இருக்குது.
ஆ குறையறதில்ல. ஆ
இப்போ என்னதான் விட்டாலும் மறுபடியும் ஜனங்க வந்து இதை நோக்கி வந்துட்டு தான் இருக்கிறாங்களே.
ஆ ஆமாம். இப்போ திரும்ப அதை தேடி போயிட்டுருக்காங்க.
மறுபடியும் ஆமாம் இதை தேடி வந்து தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு உடம்புக்குள்ள ஃபால்ட் ஆயிருச்சு.
ஆ ஆமாங்க்கா, கண்டிப்பாக.
கொஞ்சம் அதை ரெக்டிஃபை பண்ணோம்னா இந்த மாதிரிலாம் நம்ம மறுபடியும் இது பண்ணணும் அப்படின்ட்டு ஜனங்க மறுபடியும் இதுக்கே வந்துட்டாங்க, மறுபடியும் மாறிட்டாங்க.
ஆ ஆமாங்க்கா. ஆ எல்லாம் மறுபடியும் மாறிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெண்டியாக வந்ததுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க்கா. ஓ அதுக்கேற்ற மாதிரி இதே ஸ்டைலாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க.
செம்புமே வந்து ஸ்டைலாக மாற்றிட்டாங்க. அதுலேயே பாருங்க, இப்போ காட்டுன பாருங்க, இந்த மாதிரி உருளி மாடலுமே, இப்போ இந்த மாதிரி இந்த மாடலு அதே தான்.
ஆ ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா. ஆ
இதுவும் பியூர் செம்பே தாங்கண்ணே.
செம்பே தான்.
செம்பே தான்.
நல்லா வெயிட்டாக இருக்குங்கக்கா.
முதல்ல வந்து நம்ம தாத்தா பாட்டி வச்சிருந்ததை இன்னும் வச்சிருக்கிறாங்க.
ஆ இன்னமும் வச்சுருக்காங்க.
இன்னுமே அழியாத பொருளாக புழங்குறாங்களா இல்லையோ, மேலையாவது வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமாங்க. ரொம்ப வருஷத்துக்கு இது இருக்கும்ல?
வச்சு இதோட அதான் என்ன சொல்றது, தங்க மாட்டம் இதோட ரேட்டெல்லாம்.
ஆமாங்கக்கா.
தங்கம் ஏறுனா இதுவும் ஏறும், தங்கம் குறைஞ்சா இதுவும் குறையும்.
ஆ இதுவும் கிடையாது.
அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். ஆ ஓகேங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலயே பித்தளை கண்ணு.
பித்தளை. ஆ ஓகேங்கக்கா.
இப்போ அது செம்பு காசண்டா பார்த்தோம்ல, இது வந்து பித்தளை, அதே சேம் மாடலே தான்.
ஆ ஆமாங்கக்கா. பித்தளை.
இது வந்து பித்தளை.
ஆ சரிங்கக்கா.
இதுவும் வந்து நம்ம தாத்தா பாட்டிலாம் அப்ப இருந்தே வச்சிருக்கிறாங்க, இப்பவும் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
பித்தளை. ஆ சரிங்கக்கா.
இப்போ வந்து ஏதாவது விசேஷம் அப்படின்னாலும் எடுத்து சீதனம்னு கொடுத்தாவே இந்த மாதிரி பித்தளை அண்டாலாம் முக்கியமாக கொடுத்தே ஆகணும்.
ஆ ஆ ஆமாங்கக்கா.
அதுலேயே அது ஒரு மாடல் பார்த்தோமா.
ஆ ஆமாங்கக்கா.
இது வந்து முதல் இது ஒரு மாடல், திருப்பூர் பானைம்பாங்க இது பேர்.
ஓ இது வேறு மாடல். ஆ திருப்பூர் பானையாங்க்கா?
திருப்பூர் பானைம்பாங்க அது பேர்.
ஆ ஓகேங்கக்கா. ஆ ஆ ஆமாங்கக்கா.
அது வந்து சில்வர்லேயும் இருக்குது, செம்புல பார்த்தோம்ல, அதுக்கப்புறம் இப்போ இது பித்தளை கண்ணா.
ஓ பித்தளை. ஓகேங்கக்கா.
3 டிசைனில் இதில் வந்துடுது.
ஆ இதுவும் உடம்புக்கு நல்லது தண்ணி ஊற்றி குடிச்சா.
ஆமாங்கண்ணா, இதுவும் நல்லதான், உடம்புக்கு நல்லது கண்ணா.
ஆ சரிங்கக்கா.
பார்த்தோம்ல உருளி மாடலு, டேக்ஸா மாடல் பார்த்தோம்ல, அதில் இது ஒரு மாடல், இதுவும் ஒரு மாடல்.
ஆமாங்க, பொங்க பானை பார்த்தோம். ஆமாங்கக்கா. இப்போ இது ஒரு மாடல்.
ஓகேங்க்கா.
கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் போயிருந்தோம்னா தெரியும் என்னென்ன டிசைனில் வச்சுட்டு இருக்கிறாங்கங்கிறது தெரியலாம்.
ஆ ஆமாங்கக்கா. ஆ சரிங்கக்கா.
ஏன்னா ஒரே மாடலாக வச்சிருக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல் வச்சுருப்பாங்க.
ஆ ஆமாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல் தான் வச்சுருப்பாங்க.
ஆமாங்கண்ணா. ஆ
இது பித்தளை இல்லைங்கக்கா?
ஆ பித்தளை தண்ணி போனிக்கண்ணா.
ஆ ஓகேங்க்கா.
இது ஒரு 2 குடம் தண்ணி பிடிக்கும்.
2 குடம் தண்ணி பிடிக்கும்.
2 குடம் தண்ணி பிடிக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
எடுக்கலாம். ஒரு 1500 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்தே எடுக்கலாங்கண்ணா.
1500 ரூபாயிலேருந்து இருக்குது.
1500 ரூபாயிலேருந்தே எடுக்கலாம். எல்லாமே எடை கணக்கு தான்.
எடை கணக்கு தான்.
எடை கணக்கு தாங்கண்ணா.
ஓகேங்க்கா. இது எப்படிங்கக்கா கிலோ எப்படிங்கக்கா?
இது கிலோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 835 ரூபாயிலேருந்து ஆரம்பம் பித்தளை.
ஆ 835 ரூபா.
ஆ ஆமாங்கண்ணா. ஆ ம்.
ஒரு கிலோ எடுத்தால் அந்த ரேட்டு வரும். ஓகேங்க்கா.
அதேமாதிரி இப்போ எங்கள் கடையில் எடுத்தீங்கன்னா இப்போ என்ன எங்கள் கடையோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா?
ஆ ஆ.
பழசு போட்டுக்குவோம்.
ஓ, பழசு வாங்கிக்குவீங்க.
பழசும் நாங்கள் எடுத்துக்குவோம். உங்களுக்கு ஆகலை, இதெல்லாம் வந்து இதை புழங்காமல் மேலே வச்சுருக்கிறீங்க, எங்களுக்கு வந்து வீடு மாத்திரம் அந்த மாதிரிங்கிறப்ப வந்து அதெல்லாம் வேண்டாம், இப்போ வச்சு என்னங்க எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்து போடலாம்.
ஆ ஆ ஆ
அதாவது போட்டால் அது நல்ல காஸ்ட்டுக்கு போகும். இப்போ வந்து இன்றைக்கி ரேட் மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 485 ரூபா அந்த ரேட் போகுது.
ஆ. 455 ரூபாய்க்கு எடுத்துக்குவீங்க.
475, 485, 445 ரேட் கூடும் குறையும்.
ஆ சரிங்க. ஆ
445 ரூபாயிலேருந்து எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க.
பித்தளை அன்னைக்கு ரேட்டு சில்வரு, பித்தளை, செம்பு, இரும்பு தகரம் இது எல்லாமே நாங்கள் எடுத்துக்கிறோம்.
அன்னைக்கு ரேட்டு மாதிரி. ஆ ஆ சரிங்க. ஆ
இன்றைக்கி அன்னன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துக்குவோம். அது மாதிரி பழசு போட்டுட்டு நீங்கள் புதுசும் எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.
நீங்கள் எப்படி தெரியுமா, இப்போ பழசு போட்டால் எப்படிடா எடுத்து பணம் தருவாங்களா, இல்லை பொருள் எப்படி எடுக்கிறது அப்படின்னு யோசிப்பீங்க.
ஆ சரிங்கக்கா. ஆ
அப்படிலாம் இல்லை, பழசு போட்டு பொருள் எடுத்துக்கலாம்.
ஆ
நம்ம உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்குது, அதாவது பழைய இதெல்லாம் போட்டுட்டு நம்ம புதுசாக எடுக்கணுங்கிறவங்க வந்து பழசு போட்டு புதுசு எடுத்துக்கலாம்.
ஓகேங்கக்கா. ஆ புதுசு எடுத்துக்கலாம்.
நம்ம புதுசு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்கக்கா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே சின்ன ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்கனால கொரியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா, இப்போ இவங்கெல்லாம் பார்சல் போட்டு விடும்போது பார்சல் கொண்டு வர இடத்துல எல்லாம் உடஞ்சி, அதாவது எப்படின்னா ஒடுங்கிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டெல்லாம் தள்ளி எல்லாம் இது பண்ணி ஒடுக்கிடுறாங்களாமா. அதனால் திங்ஸ் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் இவங்களால கொரியர் போட்டு விட முடியல. சேலம், ஈரோடு, தருமபுரி இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் தூரத்துலேயே இருந்தீங்கனாலும் சரி, வீட்டுக்கு தேவையான இது, இல்லை வீட்டுக்கு தனியாக குடி போக போகிறீங்க அப்படின்னா எல்லா திங்ஸுமே இங்கேயே வந்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தாராளமாக இங்கே நம்பி வாங்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.